<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிறுகதை. யார் எழுதின சிறுகதை? புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதின ஒரு சூப்பரான ஒரு சிறுகதையை வந்து நீங்கள் கேட்க போறீங்க, சரிங்களா? அந்த கதையினுடைய பெயர் என்ன? நியாயம் அப்படின்னு சொல்றது தான் அந்த கதையினுடைய பேர். நியாயம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதுதான் அதனுடைய பெயர். சரி, இந்த கதையில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தேவ இரக்கம் நாடார் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர். இவர் வந்து தேவ இரக்கம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேருக்கு வந்து என்ன மாதிரி ஸ்பெல்லிங்கை வந்து அவர் யூஸ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கசட தபர வல்லினம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரா அப்படின்னு, அதை வந்து இரக்கம் அப்படின்னு சொல்லி போடுவார். அது தப்பு இருந்தாலும் அவர் ஒத்துக்க மாட்டார், அவர் அப்படி தான் போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதை ஆசிரியர் யார் புதுமை பித்தனும் அதே மாதிரி தான் அந்த தேவ இரக்கம் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. ஏன்னா அந்த கேரக்டர் அப்படி போடுவாராம், சரிங்களா? அதுக்காக. அப்போ அந்த தேவ இரக்கம் நாடார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பயங்கரமான ஒரு பக்தி நிறைந்தவர். அது தன்னை வந்து ஒரு கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்றதுல அவருக்கு ரொம்ப பெருமை, சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய கோட்பாடுகள்லாம் அப்படியே பின்பற்றக்கூடிய ஒரு கேரக்டருங்க அவர். அதாவது இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத பக்தி இருக்கும், அதே போல் ராஜபக்தி இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மத பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து இந்த புரொட்டஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவை வந்து சார்ந்தவர். அந்த ஏரியா, அந்த சர்க்கிளுக்கு வந்து ஒரு சேர்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அவர். அப்போ அதனால அவர் என்னமா ரொம்ப இன்னும் ரொம்ப அதிகமான ஒரு நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோட இருப்பார். ஏன்னா அந்த ஒரு ஏரியா தலைவராக இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப அதிகமாக இருப்பார். இந்த ராஜபக்தி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வந்து பெஞ்ச் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கார். அதாவது இந்த கீழமை நீதிமன்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இருக்கிறாரு, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறாரு. இந்த குற்ற வழக்குகளில் வரவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கறது, அது போன்ற அந்த ஒரு நல்ல ஒரு பொறுப்பில், அதாவது ஒரு நீதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் அப்படின்ற அந்த ஒரு பொறுப்பில் இருக்கார் இவர், சரிங்களா? அப்போ இவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கண்மூடித்தனமாக, அதாவது பிளைண்டாக வந்து மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுவார். அதே போல் விசுவாசத்தோடு ஃபாலோ பண்ணுவார், ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அப்போ இவருடைய அந்த சர்ச் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பால்ராஜ் ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். யார் அந்த பால்ராஜ் ஐயர்? ஐயர் அப்படின்னு சொல்லும்போது அந்த புரொட்டஸ்டன்ட் பிரிவில் அந்த மத போதகரை ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பால்ராஜ் ஐயர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து பிரசங்கம் வைக்கும்போது விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லுவார். யார் பொதுவாக அந்த பைபிளில் இருக்கிற வசனத்தை அப்படியே வாசிப்பார். உங்கள் பாவங்களை ஒத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பைபிளில் இருக்கிற வசனத்தெல்லாம் வந்து அப்படியே படிப்பார். உடனே இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தேவ இரக்கம் நாடாருக்கு வந்து அந்த பக்கத்திலே அந்த ப்ரேயர் பண்ணுறதுக்காக உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சர்ச்சில் வந்திருப்பாங்கல்ல, அதில் அந்த மேரி குஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆள் முதல் அந்த வெள்ளைக்கார பிஷப் வரைக்கும் எல்லாருமே எப்படி தெரிவாங்களாம், அந்த ரெட்டை நாக்கோட அப்படியே நெளியிற மாதிரி தெரியுமா. அவர் அங்கே விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் பார்த்தா அவருக்கு அந்த மாதிரி தோணுது போல இருக்குது, சரிங்களா? அப்போ உடனே கண்களை வந்து இன்னும் அப்படியே என்ன பண்ணுவாராம், தேவ இரக்கம் நாடார் வந்து இறுக்கி முடிப்பாராம். ஏன் இறுக்கி முடிக்கிறார் அப்படின்னா, அந்த கான்சன்ட்ரேஷன் எங்கேயும் டைவெர்ட் ஆகக்கூடாது, ரொம்ப வந்து ப்ரேயர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக கண்ணை என்ன பண்ணுவாராம், அப்படியே இறுக்கி மூடிப்பாராம். அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்ன அப்படின்னா பைபிள் தான் இவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். என்னென்னா பைபிள் தான். அதாவது வந்து இந்தியன் பீனல் கோடை விட, புரியுதுங்களா, அந்த தண்டனை சட்டத்தை விட வந்து இவர் என்ன அப்படின்னா அந்த ஐபிசியை விட இவர் வந்து பைபிளை வந்து ரொம்ப அதிகமாக நேசிப்பார். ஏன்னா அந்த பக்தி அதிகமாக இருக்குது. ஆனால் அவர் தீர்ப்பு கொடுக்குறது ஐபிசியின் அடிப்படையில் தான் கொடுப்பாரு. இருந்தாலும் வந்து அவர் அந்த ஃபெய்த் என்பது பைபிள் மேலே அதிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து இங்கே வந்து பதிவு பண்ணி சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ அது எதை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது சமணர்கள் ஒரு காலகட்டங்களில் சமணர்களை வந்து கழுவேற்றி வந்து கொலை பண்ணுவாங்க. அப்போ நம்ம அந்த மதத்தினான ஒரு மறுமலர்ச்சி காலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சமணர்களை வந்து வேற்று மதத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, கழுவேற்றி கொலை பண்ணுவாங்க. அவங்கள வந்து உயிரோடையே சித்திரவதை பண்ணி அவங்கள வந்து கொன்று குவிப்பாங்க. அவங்க கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிலீஜியஸ் ஸ்கிரிப்சரெல்லாம் மதிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் அதை விட வந்து இவர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து மதிக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு தகவலை வந்து இங்கே பதிவு பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அந்த கோர்ட்டில் எப்போவுமே வந்து அந்த நீதிமன்றத்தில் நிறைய கேசஸ் வரும். என்ன மாதிரி கேசஸ் வரும் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன பெட்டி கேஸ் எல்லாம் நிறைய வரும். வந்து சிறிய திருட்டில் ஈடுபட்டுட்டான், இல்லை ஒரு பெரிய ஒரு தப்பு ஏதோ ஒன்று பண்ணிட்டான், லைசன்ஸ் இல்லாமல் வந்துருக்கான் அப்படின்னு சொல்லி சின்ன சின்னமாக அதை நிறைய கேசஸ்லாம் வரும். சரிங்களா? அப்போ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு கேஸை கொண்டு வராரு. யார் முன்னாடி? தேவ இரக்கம் நாடார் முன்னாடி கொண்டு வராரு. என்ன கேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து குதிரை வண்டி ஓட்டுற ஆள். சரிங்களா? அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால், ஒரு காயம்பட்ட குதிரையை வந்து பூட்டி வண்டி வந்து ஓட்டியிருக்கிறான். இதை பார்த்தோன்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. என்னடா இந்த காயம்பட்ட குதிரையை வச்சு வண்டி ஓட்டியிருக்கானே, அப்போ இவனுக்கு இவ்வளோ இரக்கம் இல்லாமல் இருக்கிறானேன்னு சொல்லி அவனை என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவனை கைது செய்து அவனை கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்துறாரு. அப்போ இதை கேள்விப்பட்டோன்னே என்ன ஆச்சுன்னா, இவருக்கு ரொம்ப கோபம் அதிகமாகிடும். அவனை கூப்பிடுவார். கூப்பிட்டோன்னே, உன் பேர் என்ன அப்படின்னா, அவன் வந்து சுடலமுத்து பிள்ளை அப்படின்னுவான். இவருக்கு இன்னும் பயங்கர கோபம் ஆகிடும். ஏன்னா வாயில்லாத ஒரு ஜீவனை வந்து இதை மாதிரி துன்புறுத்தி இருக்கிறியே, உனக்கெல்லாம் வந்து ஒரு ஜீவகாருண்யம் தெரியாதா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து கண்ணா பின்னான்னு அவன் வந்து திட்டிக்கிட்டே இருப்பார் அவனை. சரி, உனக்கு வந்து இவனுக்கு பெரிய தண்டனை ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மூடுக்கு வந்துடுவார். உடனே என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஐந்து ரூபாய் வந்து அபராதம், இல்லைன்னா ஒரு மாதம் ஓகேவா அப்படின்னு சொல்லுவார். உடனே அவன் என்ன பண்ணுவான், இவருக்கு காலெல்லாம் பிடிச்சி கெஞ்சுவான். ஐயா துரைகளே, ராஜதுரைகளே, என்னை விட்டுடுங்க, ஏன்னா நான் வந்து என் குதிரையை வந்து குழந்த மாதிரி தான், என்னுடைய புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இதுவும் இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் என் குடும்பத்தில் எல்லாரும் பட்டினியாக தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய வறுமையை சொல்லுவான், தான் குதிரை மேலே வச்சிருந்த பாசத்தை சொல்லுவான். ஆனால் இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஆடலியை வச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் வச்சு என்ன பண்ணுவாங்க, இழுத்து அவனை கூட்டிகிட்டு வெளியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, அதை பற்றி ஒன்றும் பெருசாக யோசிக்க மாட்டார். யார்? தேவ இரக்கம் நாடார் வந்து அவனுக்கு கொடுத்த தண்டனையை பற்றி பெருசாக யோசிக்க மாட்டார். அன்னைக்கு அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு போகிறார். வ வீட்டுக்கு போனோன்னா நம்ம வழக்கம் போல் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. அதாவது இரவு நேரத்தில் வந்து அவர் ப்ரேயர் பண்ணுறாரு, ஜெபம் பண்ணுறாரு. அந்த ஜெபத்தில் வந்து என்ன அவர் சொல்றார், பரமண்டலங்களில் இருக்கும் பிதாவே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருமா, அந்த ஜெபத்தை வந்து ஆரம்பிக்கிறார். பரமண்டலங்களில் இருக்கும் எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி அந்த ப்ரேயரை வந்து ஆரம்பித்து அவர் என்னம்மா இறுதியாக வந்து எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்றாரு. நாங்களும் எங்களிடம் கடன்பட்டவர்களுக்கும் மன்னிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரேயரை பண்ணுறாரு. கண்ணை இறுக்கி மூடி வச்சுட்டு அந்த ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம கண் விழித்து பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு வந்து அன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து எதுவுமே ஞாபகத்துக்கே வரல. கண் விழித்து எழுந்தார், அஞ்ஞானி வண்டிக்காரன் பற்றி ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி யாரு நம்ம இவர் வந்து முடிக்கிறார் புதுமைப்பித்தன். சரிங்களா? அப்போ இந்த கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அதாவது வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒரு பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் அவங்கவுங்க அந்த வேலை அப்படின்னு வரும்போது, அந்த ப்ரொஃபஷன் அப்படின்னு வரும்போது அதில் என்ன இருக்கோ அதை தான் வந்து அவங்க வந்து செயல்படுத்துகிறாங்களே தவிர அதை மீறி வந்து அவர்கள் வந்து போகிறதில்ல. ஒருவேளை அந்த குதிரை குதிரை வண்டிக்காரன் பார்த்தீங்கன்னா அடிபட்ட அந்த குதிரை தான். சரி, அதுக்கு வந்து அவன் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த வண்டியை ஓட்டினான். சரி, அந்த இடத்துல அவனுடைய தவறை வந்து மன்னிக்க முடியுமா முடியாதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்போ ஒரு மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொன்னால் தொழில் சார்ந்த ஒரு வாழ்க்கை. அதே போல் பர்சனல் லைஃப்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது என்னமா தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அப்போ இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சம அளவில் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னால் பல நேரங்களில் பார்க்க முடிகிறது இல்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்குது. சரிங்களா? அப்போ என்னதான் வந்து ஒரு பக்தியாக இருந்தாலும் ஒரு அவர் ப்ரேயர் பண்ணும் பொழுதும் அவர் வந்து பாவம் பண்ணுறவங்கள நாங்கள் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட வந்து அவர் ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய அந்த பொசிஷன்லேருந்து அவரால் என்ன பண்ண முடியாது, அதை வந்து செய்ய முடியாது. அப்போ வந்து என்ன வந்து ஒரு ராஜபக்தி என்ன வந்து ஐபிசி என்ன சொல்லுதோ அதை தான் வந்து அவர் வந்து செய்ய முடியும் என்பதுதான் காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் இதை வந்து நம்ம சாதாரண ஒரு வாழ்க்கையில் பொருத்தி பார்க்கின்ற பொழுது இப்போ சின்ன சின்ன தவறுகள்லாம் நம்ம வந்து மன்னிக்க முடியும். ஏன்னா அவர் வந்து ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய அந்த பொசிஷன்லேருந்து மன்னிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். ஏன்னா அவர் வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டிருக்காரு. ஆனால் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கும்போது நம்ம மன்னிக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக வந்து மன்னிக்க முடியும். ஆனால் இங்கே புதுமைப்பித்தன் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, அவர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு வந்து ப்ரேயர் பண்ணுறாரு, கண் விழித்து பார்க்கிறாரு. ஆனால் அந்த வண்டிக்காரன் பற்றிய ஞாபகமே இல்லை அப்படின்றது தான் அங்கே வந்து வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. சரி, ஒரு அரசியலமைப்புக்கு அந்த சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு அவர் செய்கிறாரு, ஓகே தான். ஆனால் இன்னைக்கு ஒரு செயலை நம்ம செஞ்சுருக்கிறோம். ஏன்னா அவனும் ஒரு ஏழ்மை தான், ஒரு ஏழ்மை நிலையிலேருந்து வந்தவன், ஒரு ஏழை, சாப்பிடவே வாழவே வழி இல்லாதவன் தான் அந்த வண்டிக்காரன். அவனை பற்றி ஒரு சின்ன சிந்தனை கூட அவருக்கு வரலையேன்ற ஒரு வருத்தம் தான் புதுமை பித்தனுக்கு இருந்திருக்குமே தவிர வேறு எதுவும் இருந்திருக்க வாய்ப்பில்லை.
புரியுதுங்களா? இப்போ நாமும் என்னம்மா தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட நேரத்தில் நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம செய்யலாம். அப்போ சில நேரங்களில் சட்டம் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்காது. அப்போ சட்டத்திற்கு பின்னாடியும் அவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் அடுத்தபடியாகவும் அவனை நம்ம நேசிக்க முடியும். சரிங்களா? அவன் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறான் பாருங்க, என் குடும்பம்லாம் பட்டினியில இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதை கடந்து ஏதாவது உதவி செய்ய முடியுமா அந்த ஏழை எளிய மக்களுக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரிங்களா? அப்போ புதுமைப்பித்தன் வந்து நியாயம் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. நாமும் நம்ம வாழ்க்கையில் என்னமா நியாயம் எதுவோ அதை வந்து நம்ம செய்யணும், சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்யணும். சில நேரத்தில் நம்ம அவுட் ஆஃப் the box இறங்கி அதுக்காக நம்ம வந்து தப்பு பண்ணணும்னு நான் சொல்ல வரலைங்க. நியாயப்படி அவனுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகள் அட்லீஸ்ட் அந்த ஃபேமிலிக்கு ஒரு ஹெல்ப்பாவது நம்ம வந்து பண்ணணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.